எல்லா நாமத்துக்கும் மேலான கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 8ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலிருந்து 17ஆம் வசனம் வரைக்கும் நம்ம தியானிக்க போகிறோம். சமாரியர் தேவ வசனத்தை ஏற்றுக்கொண்டதை எருசலேமில் உள்ள அப்போஸ்தலர்கள் கேள்விப்பட்டு பேதுருவையும் யோவானையும் அவர்களிடத்திற்கு அனுப்பினார்கள். இவர்கள் வந்தபொழுது அவர்கள் மேல் ஒருவனும் பரிசுத்த ஆவியை பெறாமல் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே ஞானஸ்தானத்தை மாத்திரம் பெற்றிருந்தவர்களாக கண்டு அவர்கள் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளும்படியாக அவர்களுக்காக ஜெபம் பண்ணி அவர்கள் மேல் கைகளை வைத்தார்கள். அப்பொழுது அவர்கள் பரிசுத்த ஆவியை பெற்றார்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம், இந்த சம்பவமானது பிலிப்பு பிரசங்கத்தை சமாரியாவிலே பண்ணதுக்கு அப்புறம் அநேகர் விசுவாசித்து ஞானஸ்தானம் பெற்றதுக்கு அப்புறமா சீமோனையும் இன்க்ளூட் பண்ணி அநேகர் ஞானஸ்தானை பெற்றுக்கொண்டார்கள். இந்த மாயவத்தக்காரனையும் சேர்த்து தான். அப்போ இந்த அப்போஸ்தலர்கள் என்ன பண்ணாங்க, எருசலேமில் இதை கேள்விப்பட்டு அவங்க என்ன செய்தாங்க, பேதுருவையும் யோவானையும் இங்க சமாரியாவிற்கு அனுப்புனாங்க. ஏன்னா புதிதாக ரட்சிக்கப்பட்ட இந்த விசுவாசிகளை பார்த்து விசாரித்து வருவதற்காக அவர்கள் அவர்களை அனுப்புனாங்க. ஸோ அவர்கள் அங்கு வந்தபோது அவர்கள் மேலே என்ன செய்தாங்க, அங்க அவர்கள் பார்த்தாங்க, இவங்க ஞானஸ்தானம் எடுத்திருக்காங்க, ரட்சிக்கப்பட்டாங்க, ஆனா இன்னும் பரிசுத்த ஆவியானவரை பெறவில்லை. அந்த பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் மேல ஊற்றப்பட்டது போல, அப்போஸ்தலர்கள் மேல பெந்தகோஸ்தே நாளில் ஊற்றப்பட்டது போல இவர்கள் மேலும் ஊற்றப்பட வேண்டும் என்பது இவருடைய தாகமாய் இருந்தது. ஸோ இதுலேருந்து நம்ம இங்க ஒரு காரியத்தை கற்றுக்கொள்ளுகிறோம். இங்கு நம்ம தண்ணியினால் ஜலத்தினால் எடுக்கிற ஞானஸ்தானம் கிறிஸ்துவின் ஆவியை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ஞானஸ்தானம், அவருடைய வல்லமையினால நிரப்பப்படக்கூடியது. அப்போ இந்த ஆவியானவர் ஒவ்வொரு காலகட்டத்திலும் வெவ்வேறான காலகட்டத்திலும் வெவ்வேறான ஜனங்கள் மேலு அவர் ஊற்றப்படுகிறவராக அவர் இருக்கிறார். இந்த அப்போஸ்தலர்கள் விசுவாசத்தோடு கூட யார் மேலெல்லாம் கைகளை வைத்தார்களோ அவர்கள் எல்லாம் ஒவ்வொருவரும் பரிசுத்த ஆவியினால நிரப்பப்பட்டார்கள். வெளிப்பிரகாரமான அடையாளமாய் இந்த பரிசுத்த ஆவியானவர் இங்கு காணப்படுகிறதை நம்ம பார்க்கிறோம். எனக்கு பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆவியானவருடைய நேரம் நமக்கு தேவனுடைய சித்தத்தின்படியாய் இருக்கிறது. நம்முடைய சித்தப்படி, நம்முடைய நேரம் இஷ்டப்படி அல்ல. ஆவியானவரே காரியங்களை நடப்பிக்கிறவர், ஆவியானவரே ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் ஏற்படுத்துகிறவர். இங்கு அப்போஸ்தலர்கள் பாருங்க, அந்த ஆதி நாட்களிலே ஆதி திருச்சபையிலே அப்போஸ்தலர்கள் ஒவ்வொரு இடத்துலையும் சிதறப்பட்ட போது அங்கு சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது.
அவங்க அங்க என்ன பண்றாங்க? போய் சமாரியாவில சுவிசேஷத்தை அறிவிக்கிறாங்க. பிலிப்பு அங்கு எழும்புகிறார். கர்த்தர் அந்தந்த வேளையில அந்தந்த இடத்திலே அந்தந்த நபர்களை கர்த்தர் பயன்படுத்துகிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம ஆண்டவருக்கு நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கும் போது அவர் எந்த இடத்துல பயன்படுத்தினா, எந்த குரூப் ஆஃப் பாத்தியில நம்மளை பயன்படுத்தினா, நமக்கு நம்மை ஆண்டவர் உபயோகப்படுத்தி அவருடைய ராஜ்யத்துக்கு நம்மை அவர் என்ன செய்கிறார், வேலைகளை கர்த்தர் நம்மை கொண்டு செய்வார் என்பதை நம்ம இங்க புரிந்து கொள்ளுகிறோம். இப்ப பாருங்க, அந்த சபையினுடைய ஒற்றுமை. அப்ப இந்த சமாரியாவுக்கு பேதுருவையும் யோவானும் இங்க போயிட்டு வாங்கன்னு சொல்லி அவங்கள அனுப்புறாங்க. இப்ப அவங்க இங்க இருந்து வரும் பொழுது அவங்க கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை அவர்கள் அறிந்து கொண்டிருக்கிறத பார்த்து சந்தோஷப்பட்டு அவர்களுக்காக பரிசுத்தாவியானவருக்காக அடுத்த ஸ்டெப் அவங்க வளர்றதுக்காக இந்த அப்போஸ்தலராகிய பேதுருவும் யோவானும் அங்க செயல்படுகிறதை நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த சுகமளிக்கும் வல்லமையானது, இங்க தெய்வீக வரமானது, பரிசுத்தாவியான நிரப்பப்படுதல், கர்த்தருடைய பிள்ளைகள் ஊக்கமாக மற்றவர்களுக்காக செபிக்கும் போது அவர்களுடைய விசுவாசத்தின்படி அவர்கள் என்ன செய்யறாங்க? ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுகிறார்கள். இது எந்த ஆசீர்வாதம்? தெய்வீகமான ஆசீர்வாதத்தை. அப்போ கர்த்தர் தனக்கு தன்னை அர்ப்பணித்து தனக்கு பிரியமான பிள்ளைகளாய் இருக்கிறவர்களை கர்த்தர் தம்முடைய ராஜ்யத்துக்கு பயன்படுத்துகிறார் என்பதை பார்க்கிறோம். அப்ப அவருடைய தெய்வீக வல்லமையானது நம்முடைய வாழ்க்கையில செயல்படுகிறதாக அது காணப்படுகிறது. அவர் எப்படி ஆண்டவர் அப்போஸ்தலர்களை அவர் ஒற்றுமையாக பயன்படுத்தினார் பாருங்க. இந்த பேதுருவும் யோவானும் அவர்கள் சும்மா இது ஆட்டோமேட்டிக்கா நடக்கல. அவர்கள் இதற்காக செபித்த போது கர்த்தருடைய வேலையின்படி கர்த்தருடைய சித்தத்தின்படி நேர்த்தியான காலங்களில நடைபெற்றதாக இருக்கிறது. அவர்கள் இப்ப தேவ ஆவியினுடைய வல்லமையின் பிரசன்னம் நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவு முக்கியமானது. அந்த வல்லமையின் பிரசன்னம் நம்மோடு கூட இருக்கும்போது அது ஞானத்தை தருகிறதா இருக்கிறது, அறிவை உணர்த்துகிறதா இருக்கிறது, நமக்கு ஆலோசனை தந்து நம்மை நடத்துகிறதா இருக்கிறது. இப்ப இதற்கு ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம தேவனுடைய வழியும் பாதைகளும் வெவ்வேறாக இருக்கிறது. அது உடனடியாக அல்ல, நம்ம எதிர்பார்க்கிறதும் அல்ல. கர்த்தர் அதினதின் காலத்தில் அதினதின் காரியங்களை நேர்த்தியாய் செய்கிறவராக இருக்கிறார். அப்போ அந்த ஆதி திருச்சபையிலுடைய ஒருமன ஐக்கியத்தை நம்ம பார்க்கிறோம். இந்த அப்போஸ்தலர்களுடைய அவர்களுடைய எப்படி அவங்க கர்த்தர் அவங்கள வழி நடத்துறார், அவங்க எப்படி அதற்கு கீழ்ப்படுகிறாங்க என்பதை நம்ம பார்க்கிறோம். பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டு அவர்கள் எவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்டார்கள் என்பதை பார்க்கிறோம். இந்த வேத வசனத்தின்படி கர்த்தர் நம்மை நடத்தும்படியாய் அவருடைய அன்பின் கரத்தில் நம்மை அர்ப்பணிப்போமா? எங்கள் அன்பின் தெய்வமே, உம்முடைய ஆவியானவர் வரும்போது சகல சத்தியத்துக்குள்ளும் நீங்களே வழி நடத்துவீர். இந்த ஆவியானவருடைய ஆளுகை எங்கள் வாழ்க்கையில இருக்க நாங்கள் செபிக்கிறோம். இந்த அப்போஸ்தலருடைய அதிகாரம், ஒரு மனம், ஆண்டவரே ஆவிக்குரிய வாழ்க்கையில தெளிவு, என்ன செய்கிறோம் என்பதை அறிந்து செயல்பட்டது போல நாங்களும் கூட ஆவிக்குரிய வாழ்க்கையில அறிந்து உணர்ந்து சத்தியத்துல வளர மெய்யான தெய்வத்துடைய சத்தியத்தை ஆண்டவரே நாங்கள் உறுதியாய் பற்றி கொண்டவர்களாய் எங்கள் வாழ்க்கையில் அதை ஆண்டவரை கடைபிடித்து கர்த்தாவே உம்மை ஊக்கமாய் அப்பா பற்றி கொண்ட ஆண்டவரே பிலிப்புவை போல பிலிப்பின் மீது ஒரு பட்டணமே ஆண்டவரே களி கூர்ந்தது போல பிலிப்பின் மீது இருந்த அபிஷேகத்தை எங்கள் மேலும் இன்று ஊற்றும்படியாய் நாங்கள் அப்பா எங்களை விட்டு கொடுத்த உம்முடைய சமூகத்துல தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குகிறோம். நீரே மகிமைப்படும். துதிகன மகிமையாக உமக்கு செலுத்தி இந்த இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.